Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் புத பகவான் சிம்மத்திற்கு செல்லுகிறார். ஆகஸ்டோட எண்டில் போறாருங்க, ஆகஸ்ட் தேர்ட் வீக்கில் போறார். சிம்மத்திற்கு செல்லுகின்ற புத பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? புதாதித்ய யோகம் என்று ஒன்று உருவாக போகிறது. ஏன்னா சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்த புதன்னா அது பேர் புதாதித்ய யோகம்னு பேர். என்ன? புதாதித்ய யோகம். இந்த புதாதித்ய யோகத்தால் என்னென்ன நற்பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரத்திலே மிக உயர்ந்த யோகமாக கருதப்படுவது இந்த புதாதித்ய யோகம். இந்த புதாதித்ய யோகம் இருப்பவர்கள் வாழ்க்கையிலே எதை நினைத்தாலும் சீக்கிரமாக அடைஞ்சிருவாங்க. அதனால தான் அந்த புதாதித்ய யோகத்துக்கு அவ்வளோ பவர். ஸோ இந்த மாதம் நடக்கின்ற இந்த நிகழ்வு ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். அப் டு செப்டம்பர் வரைக்கும் இந்த புதாதித்ய யோகம் என்பது இருக்கிறது. புதனும் சூரியனுமாக இணைந்து நிறைய ராசிகளுக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார்கள். இவர்கள் இணைந்தாலே வெற்றி தான். இவர்கள் கூட்டணி வெற்றி கூட்டணிங்கிற மாதிரி தான். கஜகேசரி யோகம்னு சொல்கிறோம், சந்திரமங்கல யோகம்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இது புதாதித்ய யோகம்ங்கிறது ஒரு வெற்றிக்கான யோகம். உங்கள் ராசிக்கு என்னென்ன யோகங்கள் என்பதை பார்த்துடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்ன பலன்களை தரப்போகிறது? உலகத்தில் எத்தனை ராசிகள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ராசி கன்னி ராசி. காரணம் என்னென்னா, விருச்சிக ராசிக்காரங்கன்னா தேலு, கடகராசிக்காரங்கன்னா நண்டு, மீனராசிக்காரங்கன்னா மீனம். ஆனால் நீங்கள் கன்னிராசி. 50 வயசானாலும் நீங்கள் கன்னிராசி தான். நீங்கள் கன்னிராசி தாங்கிறது கடவுளுக்கும் உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த உலகம் உங்களை ரொம்ப எக்ஸ்போசரான ஒரு ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் பாவம் நீங்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டிலே சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்த புத பகவான் 1 10 குடைவர் ஆட்சி பெற்று 12ஆம் வீட்டில் இருக்கிறார். ஏற்கனவே இந்த 10 குடைவர் ஏற்கனவே பிரச்சனை. 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். ஸோ அப்போது இந்த 10 குடைய குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிற குரு பகவான் வேலையை கன்ஃபார்மாக பிடிங்கிடுவார். அப்போ 10 குடையவர் வேற இப்போ 12ஆம் வீட்டில் வந்திருக்கார். இப்போ ஆட்சி பெற்ற 12 குடையவனோட சேர்றார். அப்போ கம்முன்னு இருக்கணும், நீங்கள் பேசவே கூடாது. மௌன விரதத்தை அனௌன்ஸ் பண்ணிடுங்க. ஒரு 1 மந்த்துக்கு ஆஃபீஸ் போகிறதும் தெரியக்கூடாது, வர்றதும் தெரியக்கூடாது. பெய்யாமல் போகணும், பெய்யாமல் வரணும். இப்போ தான் தம்பி சொல்லிட்டு இருந்தார், அண்ணே இனிமேல் நைட்டு 12 மணிக்கு வரேன், காலைல 4 மணிக்கு ஷூட் எடுத்துகிட்டு 6 மணிக்கெல்லாம் போயிடுறேன், யாருக்கும் தெரியாமல். ஏன்பா அப்படி எங்கே போனாலும் ஒரு 7:30 நமக்குன்னே வருது அப்படிங்கிற மாதிரி.
சில நேரங்களில் ஆஃபீஸில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நமக்கு பிடிக்காத ஒருத்தன் வந்து அங்கே ஸ்டே பண்ணி உட்காந்துருப்பான். அப்போ நமக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பாட்டுக்கு நம்ம பொழப்பு உண்டு நம்ம உண்டுன்னு போகணும். போனால் சண்டை வரும். நமக்கு எதுக்கு? நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு பாஸ் வந்திருக்காரு, நம்ம பாஸ் கூட சேர்ந்து 1 மந்த் அவர் கைட் பண்ண போகிறாரு. அந்த ஆளுக்கு நமக்கு ஆக மாட்டேங்குது, அவன் மூஞ்சி நம்ம எதுக்கு பார்த்துக்கிட்டு. ஸோ அப்போது ஒரு மாதம், இந்த ஒரு மாதமும் நீங்கள் யாருக்கு என்ன பண்ணலாம், தொழிலில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா பெரிய முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். சார், இது வரைக்கும் நம்ம வந்து மன்னாரன் மன்னார் கம்பெனியில் அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம், இனிமேல் நம்ம வேறு கம்பெனியில் போட போகிறோம். எந்த கம்பெனி நீங்கள் போட வேணாம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். இது போன்ற தேவையில்லாத விஷயங்கள் நீங்கள் ஈடுபடாமல் இருத்தல் உங்களுக்கு நலம். அக்ரிமெண்ட்டை மாற்றுறது, இல்லை புது டையப் வச்சுக்கலாம்னு நினைக்கிறது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பை மாற்றுறது போன்ற பெரிய பெரிய முடிவுகள்லாம் இந்த நேரத்தில் எடுக்க வேண்டாம். அதான் முக்கியமான விஷயம். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்க வேண்டாம். எடுத்தால் அது பிரச்சனையில் தான் சென்று முடியும். You need to be most most careful, most most careful. அதான் ரொம்ப முக்கியம். அப்போ தொழிலில் பிஸ்னஸ் அக்ரிமெண்ட், ஒருத்தரோட டையப்பாக இருக்கும் சார், அவங்களோட பிஸ்னஸ் பண்ணலாமா இல்லை வேற யாரோட பிஸ்னஸ் பண்ணலாமா? யாரோடையும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அதே வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். புதுசாக ஒரு நூல் கூட சேர்த்துக்காதீங்க. சார் குவாலிட்டி பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படியே இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் அப்படியே உங்களை ஏன் கஸ்டமர் கேரும் சேர்த்து பார்க்க சொல்லியிருக்காங்க சார், ஒன்றும் பார்க்க முடியாது, நான் என் வேலையை மட்டும்தான் பார்ப்பேன் என்பதில் உறுதியாக இருங்கள். தேவையில்லாத ஒரு விஷயம் நீங்கள் கமிட் ஆகும்போது கூட அதனால் பிரச்சனைகள் வரும். காரணம், 10 கூடிய புத பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 12 என்பது கெட்ட பெயரை உண்டாக்கக்கூடிய இடம். 12 கூடியவன் ஆட்சி பெற்ற சூரியன். சில பேர் கவர்மெண்ட்டை விமர்சிப்பாங்க, அதனால பணியை இழப்பாங்க. அரசு பணியில் இருக்கீங்க, இப்போ தேவையில்லாமல் நீங்கள் வந்து இதெல்லாம் பற்றி அரசியல் தேர்தல் களம் என்பதால் நீங்கள் எதிர்கட்சிகளை கிண்டல் பண்ணுறீங்க, ஆளுங்கட்சி கிண்டல் பண்ணீங்க, ஒரு கட்சியும் கிண்டல் பண்ண வேண்டாம். இது நம்ம வேலையா? ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை மட்டும் பார்ப்போம். நமக்கு இது வேலையா? நம்மளுடைய வேலையை பார்க்கவே நமக்கு முடியல. இப்போ நம்ம இன்னொருத்தரை விமர்சனம் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? அரசியல் விமர்சனங்களை தவிர்த்தல் நலம். ஸோ 10 கூடிய புத பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அரசியல் விமர்சனங்கள், அது தகாத வார்த்தை, அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் சார், அதுக்கு அவங்க இப்படி பொருள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த விளையாட்டுக்கு சொல்கிற கதெல்லாம் வேண்டாம். நேரே போ நேரே வா, அவ்வளோதான். யாரையும் வந்து உரிமையுடன் அழைத்தல், உரிமையுடன் நான் அப்படி தான் சார் கூப்பிடுவேன் அவரை, அதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் வந்து விளையாட்டு விபரீதத்தில் சென்று முடியும். இந்த 12 கூடிய 10 கூடியவர் 12ஆம் எடுக்கும்போது ஆஃபீஸில் இருக்கிற பெண்கள்கிட்ட, ஆஃபீஸில் இருக்கிற உங்களுடைய உயரதிகாரிகள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையுடன் இருங்கள். நீங்களும் உங்கள் உயரதிகாரி ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் தான் ஒரு காலத்தில். இப்போ அவர் உங்களுக்கு அதிகாரி ஆகிட்டார். அதை 10 பேர் முன்னாடி ரிவீல் பண்ணாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆபத்தாக முடியும். என்ன குமார், நீ நானும் இப்படி தானா, ஒரு காலத்தில் ஞாபகம் இருக்கா, இதெல்லாம் போய் எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டு இருக்காதீங்க. அவருடைய நிலைமையை உணர்ந்து பேசுங்க. அவர் இப்போ உங்களுக்கு பாஸ், அதை உணர்ந்து பேசுங்க. நிறைய பேர் அந்த வித்தியாசம் தான் புரியறதில்ல. ஓ, பதவி வந்தால் பெரிய ஆளாக இருப்பா, பதவி வந்தால் பெரிய ஆள் தான், அதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. 10 கூடியவர் 12ஆம் இடத்தில் மறையும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்கள் கண்ணை கட்டிரும். பழைய சம்பந்தங்கள், பழைய தொடர்புகள், இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. ஒரு காலத்தில் அப்பர்சண்டாக இருந்தான், அப்புறமா தொழில் எதிரி உங்களுக்கே பாஸ் ஆகிட்டான், அதுக்கு என்ன செய்யுது, உங்கள் விதி, அது அவ்வளோதான். ஸோ அப்போது அதை புரிந்து கொண்டு அதற்கேற்ற சாமர்த்தியமாக நடந்து கொள்ள வேண்டும். சில பேர் சில நேரங்களில் சில விஷயங்களை கண்டு சிரித்து கொண்டே கடந்து விட வேண்டும். சிரிக்க வேண்டியவற்றை எரித்து கொண்டிருக்கக்கூடாது. அது தயவுசெய்து புரிந்துக்கோங்க. எரித்து விட வேண்டியவற்றை கண்டு சிரித்து கொண்டிருக்கக்கூடாது. இது அடிப்படை தத்துவம். நீங்களாக பேசி பெரியாளாக்கி விட்றாதீங்க. உங்கள் ஜூனியர் வர சரி படா படா போ போ போய் வேலையை பாரு போனா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ நீங்கள் சீனியராகவே இருப்பீங்க. நீங்கள் இவனுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து பேசும்போது தான் நீங்கள் உங்கள் நிலையை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. கன்னிராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். நீங்களாக வாண்டடாக ஏழரை எடுக்காமல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. கம்பெனிக்கு நேரே போ நேரே வா, வேறு எதுவும் பண்ணாதீங்க. ஒரு மாதத்திற்கு மௌன விரதம். நண்பர்களே, இந்த புதாதித்ய யோகம் என்பதை நாம் ஒரு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே எத்தனை பெரிய ஆளாக இருந்தாலும் கல்வியா செல்வமா வீரமா என்று சொல்வார்கள். இந்த கல்வியா செல்வமா வீரமா என்பதில் இந்த கல்வி என்பது பிரதானமான ஒரு பதவியாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் அந்த செல்வத்தை காப்பாற்றிக் கொள்ள புத்தியும் சாமர்த்தியமும் அறிவும் வேண்டும். இந்த கல்விங்கிறது மிகப்பெரிய புத்திசாலித்தனமான அது. அந்த ஒரு புத பகவானுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு அறிவு என்பதே வரும். அதான் அதில் இருக்க விஷயமே. கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சுக்கிரன் இருந்தால் ரொமான்ஸ் வரும், சனி இருந்தால் தொழில் வரும், குரு இருந்தால் ஒழுக்கம் வரும், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி புதன் இருந்தால் தான் அறிவே வரும். அந்த புத பகவான் சூரியனோடு சேரும் பொழுது, சூரிய குடும்பத்தில் முதலில் இருப்பது புதன். இந்த புதனும் சூரியனும் சேர்ந்திருக்கும் பொழுது மிக பிரகாசமான அறிவு என்பது ஏற்படுகிறது. மிக பிரகாசமான அறிவு என்பது ஏற்படுகிறது. ஸோ அந்த புத்தி கூர்மையால் நீங்கள் உங்கள் பிரகாசிக்கும் ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. புத்தி கூர்மை. கற்றோரை கற்றோரை காமுறுவர்னா, கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்புனா. ஒன்றாக நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய செல்வந்தர்களுக்கும் கிடைக்காத பெருமை கல்விக்கு கிடைக்கும். காரணம் அதான் படித்தவங்க. ஒரு நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். ஒரு பேஷண்ட் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் வந்து ஒரு பணம் வாங்கிட்டு ஒருத்தர் சீட்டுக்கு சேர்த்துருப்பாங்க. டாக்டர் சீட்டுக்கு பணம் வாங்கிட்டு சேர்த்துருப்பாங்க. ஒரு வாட்ஸ்அப் காமெடி பார்த்தேன் இதை. அப்போ கொண்டு போய் அவரை காலை இதில் அட்மிட் பண்ணுவாங்க. அவங்க அம்மாவை, யார் பணம் வாங்கினவர் அவரோட அம்மாவை அட்மிட் பண்ணுவாங்க. ரொம்ப பிஸியாக, ஐயோ டாக்டர் காப்பாற்றுங்க, எப்படியாவது எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க என்று சொல்லி வருவாங்க. வெளியே வர்றது யாருன்னு பார்த்தா இவர் பணம் வாங்கிட்டு அட்மிஷன் கொடுத்தாரே அந்த கேண்டிடேட் தான் வெளியே வருவார். அப்போ இவருக்கு பார்த்தா தெரியும், அவருக்கு அவ்வளோ அறிவு கிடையாதுங்கிறது இவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா இவர் தான் அவர் டாக்டர் கொடுத்ததே. அப்போ அவசர அவசரமாக தூக்கிட்டு ஓடுவாங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஹாஸ்பிட்டலில். அங்கே புத்திசாலி டாக்டர் ஒருத்தர் வருவார்.
என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பணம் எதையும் ஜெயிக்காது, அறிவு மட்டும்தான் ஜெயிக்கும். அவங்க அம்மாவை கொண்டு போய் நல்லா படித்த டாக்டர்கிட்ட சேர்த்துனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு திருப்தியே வரும். இது மாதிரி நிறைய சொல்லலாம். போலி இன்ஜினியர்கள், போலி டாக்டர்கள், போலி வக்கீல் நிறைய பேர் இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் புதன் என்னும் ஒரு கிரகம் இல்லாததுதான். புத்தி இல்லைன்னா அவர்களால் ஷைனாகவே முடியாது. ஆனால் புத்தியோடு இருப்பவர்கள் எங்கே போனாலும் ஷைன் ஆயிடுவாங்க. நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அவர்கள் அறிவு அற்றம் காக்கும் கருவி. செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரன்னா. அறிவை மட்டும்தான் இந்த உலகத்துல திருடர்களால் திருட முடியாத ஒரு சொத்து எது? அறிவு. அந்த புதனும் ஆதித்யனுமாக சேர்ந்து பெரும்புகழை தரப்போகிறார்கள். இந்த புதாதித்ய யோகம் உங்கள் ராசிக்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் மதிப்புக்குரியதாகவும் கௌரவத்திற்குரியதாகவும் மாறப்போகிறது. ஜாதகத்துல இமீடியட்டா பலன் தர்ற கிரகம் குட்டி கிரகம்னு பேரு. அதுதான் புதன். சின்ன கிரகம், 88 நாள் தான், ஒரு வருஷமே அதுக்குள்ள முடிஞ்சு போயிடும். சின்னோண்டு கிரகம். ஸோ அந்த சின்ன கிரகம் இந்த புதனும் ஆதித்யன் ஓட சேரும் பொழுது டக்கு டக்கு நடந்துருது விஷயங்கள். அதனால தான் இந்த சின்ன கிரக பயிற்சியெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்ம ரெட்ரோ ஆன்மீகத்தில் நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். சின்ன சின்ன கிரகம், புதனுடைய பயிற்சி, செவ்வாவோட பயிற்சி எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் தரோம். அவ்வகையில் உங்களுக்கு இந்த புதாதித்ய யோகம் பலவிதமான நன்மைகளை தரப்போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். விஷ்ணுமாயாக்கு இந்த ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் 5 அடி பெரிய உயர சிலை இருக்கிறது. நேரில் வாருங்கள், உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.